அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். இருட்டறையில் இடறி விழும் இனத்தவர்க்கு இனிய இஸ்லாத்தின் பெருவிளக்கை பிடித்தவராம், பேரின்ப பெட்டகமாம், நற்குணத்தின் நாயகமாம், சற்குணத்தின் தாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் மஹ்மூத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை வலுவாது நழுவாது பின்பற்றி நடந்த சஹாபா செம்மல்களின் மீதும், உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற இறைநேச செல்வர்கள், இன்று மணவிழா காண்கின்ற மணமக்கள், இந்த மணவிழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாது நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, கல்பில் நிறைந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துக்களே, காணக்கண் கோடி வேண்டும் காபாவை, அந்த காட்சிக்கிணை இங்கேதுமே இல்லை என்று ஒவ்வொரு ஹாஜிகளும் ஹஜ் பயணம் புறப்படுகிற புனிதமிக்க துல்காதா மாதத்திலே இந்த திருமணம் நடைபெறுகிற இந்த நல்ல தருணத்தில் ஹஜ் முழுவதும் ஒரு நபியினுடைய குடும்பத்தை பின்னணியாக கொண்டுதான் ஹஜ்ஜினுடைய அனைத்து வணக்க வழிபாடுகளும் அமைந்திருக்கிறது. மனாசிக்குல் ஹஜ், ஹஜ்ஜினுடைய கிரியைகள் அனைத்தும் ஹஜரத் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய திருக்குடும்பத்தை பின்னணியாக கொண்டது என்பது நாம் பெருமைப்பட தக்க ஒரு செய்தி. அது மாத்திரமல்ல, நாம் தொழுகையிலே ஓதுகிற சலவாத்தில் கூட ஓதுகின்ற சலவாத்துகளிலேயே மிகச்சிறந்த சலவாத் தொழுகையிலே ஓதப்படுகிற சலவாத் அந்த தரூதே இப்ராஹிம். பாருங்கள், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவருடைய திருக்குடும்பத்தின் மீதும் நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதே போன்று எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய திருக்குடும்பத்தின் மீதும் நீ அருள் புரிவாயாக என்று பெருமானாருக்கே நாம் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய திருக்குடும்பத்தை முன்வைத்து பிரார்த்திக்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, ஒரு லட்சிய குடும்பம் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பம். ஹஜ்ஜுக்கு செல்கிற ஹாஜிகள் ஹஜ்ஜு கடமையை நிறைவு செய்து வருவதோடு அந்த ஹஜ்ஜு உணர்த்தும் பாடங்களையும் எடுத்துக் கொண்டு வர வேண்டும். அங்கே ஒவ்வொரு குடும்பமும் நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்களே, ஒவ்வொரு குடும்பமும் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த வரலாற்று பாடத்தை சொல்லித் தருவதுதான் ஹஜ். ஒரு தந்தை எப்படி திகழ வேண்டும், ஒரு தாய் எப்படி திகழ வேண்டும், ஒரு பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், ஒவ்வொன்றையும் நமக்கு உணர்த்துகிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஸஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லாஹ், நிச்சயமாக சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்கள் என்று சொல்கிறான். சஃபாவும் மர்வாவும் என்ன? அன்பிற்குரியவர்களே, அன்பு தாய் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாகத்தால் பரிதவித்த போது அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீரை தேடி சஃபா குன்றிலே ஏறுகிறார்கள். அங்கே தண்ணீர் தென்படவில்லை என்கிற போது ஓடி சென்று மர்வாவிற்கு சென்று பார்க்கிறார்கள். இப்படியாக அவர்கள் ஓடிய அந்த 7 ஓட்டங்கள் தொங்கோட்டமாக ஹாஜிகளுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான், வத்தபிய மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, வத்தகிது மின் மகாமி இப்ராஹிம முஸல்லா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே நின்று தொழுத அவர்கள் நின்று காபத்துல்லாவை கட்டினார்களோ அந்த புனித கல் மகாமே இப்ராஹிமை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பணிக்கிறான் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, ஒரு நபியினுடைய வாழ்வில் ஏதோச்சையாக நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பின்னால் வரக்கூடிய இந்த சமூகத்திற்கு கடமைகளாக, வணக்கங்களாக, வழிபாடாக மாறியது என்று சொன்னால் அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு செயல்பாடும் அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட செயலாக இருந்தது. ஏனென்றால் அந்த குடும்பத்தின் இலக்கு, நோக்கம் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மனைவியை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ தன் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவதற்காகவோ வாழவில்லை, அல்லாஹ்விற்காக தன் மகனையே அறுத்து குர்பானி கொடுப்பதற்கு தயாரானார்கள். தன் அன்பு கணவர், அதாவது தவியாய் தவித்து பெற்றெடுத்த அந்த மகனை, அன்பிற்குரியவர்களே,
அறுக்க முன்வந்த போது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று தெரிந்து கொண்ட அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றப்படுவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். அது மாத்திரமா, ஹஜ்ரத் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அதுபஹுக ஃபன்னுர் மாதா தரா. எனது அருமை மகனே, உங்களை அறுத்து பலியிடுவதாக நான் கனவிலே கண்டேன். நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டபோது, யா அபத்தி ஃபஅல் மா துமர், எனது அருமை தந்தையே, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை செயல்படுத்துங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்களில் ஒருவராக பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விற்காகவே வாழ்ந்த குடும்பம். எந்த குடும்பம் அல்லாஹ்விற்காக வாழ்கிறதோ, திருக்குர்ஆனிலே பாருங்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு செய்தியை அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனமாக சொல்கிறான். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நிச்சயமாக எனது தொழுகையும் எனது பலியிடுதலும் என்னுடைய வாழ்வும் மரணமும் அல்லாஹ்விற்காக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பிரார்த்தனையை சொல்லும்படி அல்லாஹ் நமக்கும் பணிக்கிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விற்காக வாழ்வது, அல்லாஹ்வுடைய நினைவிலே வாழக்கூடிய அந்த குடும்பங்கள் தான் நிம்மதி பெற்ற குடும்பங்களாக திகழும். அதைத்தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டுதான், அல்லாஹ்வுடைய நினைவிலே வாழ்வதை கொண்டுதான் இதயங்கள் நிம்மதி அடையும் என்று சொல்கிறான். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் அல்லாஹ்விற்காக வாழ்ந்த குடும்பம், அல்லாஹ்வுடைய நினைவில் வாழ்ந்த குடும்பம். மணமகன் எனக்கு மகன் முறை, அதோடு என்னிடத்திலே எங்கள் மதரசாவிலே ஜாமியா கும்பகோணம் ஜாமியா இலாஹியா அரபிக் கல்லூரியிலே தொடர்ந்து ஓதி ஆலிம் சனது பெற்றவர். அவரின் மீது அனைத்து உஸ்தாதுமார்களுக்கும் பிரியம். எங்கள் நிர்வாகிகளுக்கெல்லாம் இன்னும் அவர் கொஞ்சம் விசாலமாக சொல்லியிருந்தால் கும்பகோணம் ஜாமியா இலாஹியாவே இங்கே திரண்டு வந்திருக்கும். அந்த அளவிற்கு நிர்வாகிகளின் மீதும் நிர்வாகிகளும் இவரின் மீது பேரன்பு கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவருடைய கிராத்தையும் அவருடைய நடவடிக்கையும் அதே போன்று பாடம் நடத்துவதில் அவருக்கு நம்ம தந்த ஆசிரியருக்கு நிகராக பாடம் நடத்துகிற திறமை உள்ளவர். அப்படிப்பட்ட வல்லவரான நல்லவரான ஒரு ஆலிம் பெருமகள் எனது தம்பி மகளுக்கு மணாளனாக கிடைத்திருப்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே இந்த திருமண வாழ்க்கையிலே அல்லாஹ் வைத்திருக்கிற அனைத்து பாக்கியங்களை பெற்ற நல்ல தம்பதிகளாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.